திரு airport moorthy அவர்களை தாக்கியிருக்கிறாங்க விசிகாவை சார்ந்த நபர்கள்.
ஆனா முதல்ல என்னுடைய வன்மையான ஒரு கண்டனங்கள் முதல்ல இந்த சம்பவத்தை செய்தவர்களுக்கு.
ம்.
ஏண்டானா, உங்களுக்கு ஒரு நபர் பேசுவது பிடிக்கல, அவர் உங்களை இழிவா பேசுறார், தரைக்குறைவா பேசுறாருன்னா நீங்க ஒரு சட்ட ரீதியான நடவடிக்கை தான் எடுக்கணும்.
நிச்சயமா.
ஆனா ஒரு நபரை வந்து நடு ரோட்ல அடிக்கிறது, சட்டையை வந்து கிழிக்கிறது, செருப்பால அடிக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அநாகரிகத்தோட உச்சம். இது வன்மையான கண்டனங்கள். அப்படி பண்ணவர்களை நிச்சயமா கைது செய்ய வேண்டும். விசிகாவில் இருக்கக்கூடிய தொண்டர்களை நாங்கள் அரசியல் வயப்படுத்தி வைத்திருக்கிறோம். ஏன் ஒரு ஒன்றிய செயலாளர் கூட நீங்கள்லாம் பேச முடியாது, அந்த அளவுக்கு இவங்கெல்லாம் வந்து அரசியல் வயப்படுத்திருக்கு சொல்லக்கூடிய டாக்டர் thiruma அவர்கள் இது போன்ற செயல்களுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறாரு? இது ரொம்ப மோசமானது, இது ரொம்ப அநாகரிகமானது, ரொம்ப அடாவடித்தனமானது இது.
ம்.
ஆனா வந்து நான் இன்னைக்கு பாக்குற ஃபேஸ்புக்ல பாக்குறேன், எனக்கு தெரிஞ்ச நிறைய பேரே பார்த்தீங்கன்னா இது சூப்பர் சொல்லிட்டு ஃபயர் விடுறானுங்க. இது ரொம்ப அயோக்கியத்தனமானது. நீங்க அடங்குமாறு அத்துமீறு திமிரி எழு திருப்பி அடின்றதை வந்து இதே ஒரு நான் தலித்துக்கிட்டு நீங்க காட்டிருப்பீங்களா? நான் உங்களை கேட்கறேன். நான் என்ன கேட்கிறேன், எவ்வளோ பேர் வந்து thiruma அவர்களையும் விசிகாவும் எவ்வளோ கொச்சையா பேசியிருக்காங்க. காடுவெட்டி குரு அவர்கள் உயிரோடு இருக்கும்போது எந்த அளவுக்கு பேசியிருக்காரு, அவர்கிட்ட போய் உங்க வீரத்தை வந்து காட்டியிருப்பாங்களா?